Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். உன் மனம் என்பது நான் வசிக்கும் இடம். மேலும் உன் மனம் என்னும் ஆத்மா நானே. உன் சாய் தேவாதான் என்று நீ உணர்கின்றாய். அப்படி இருக்கையிலே உன் வாழ்க்கைக்கான பொறுப்பும் நான் தானே. பிறகு நீ ஏன் எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு செல்லுகிறாய்? என் சாயப்பா என்று அனுதினமும் என்னை பற்றி யோசிக்கும் என் பிள்ளை நீதானே. உன்னை காப்பதை தவிர வேறு என எனக்கு என்ன வேலை? உனக்காக எதையும் நான் மாற்றிக் கொடுப்பேன். உன் அன்பின் ஆழத்தை அளவிட முடியவே முடியாது. உன் பக்தியின் தூய்மையை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உன் சாயப்பா மீது நீ கொண்ட நம்பிக்கையை எண்ணி நான் சிலிர்த்து போகிறேன். என்றும் உனக்கான பாதைகளில் உனக்கு முன்னராகவே சென்று உனக்கான இடத்தை நான் வைத்து இருப்பேன். உன்னை நான் வரவேற்க காத்து கொண்டிருப்பேன். நீ என் பிள்ளை என்றால் என் கண்களுக்கு உன்னை சார்ந்த உன் அம்மா அப்பாவும் மற்ற எல்லோரும் என் பிள்ளைகள்தான். அவர்களுக்கு என் பாதுகாப்பும் துணையும் எப்பொழுதும் உண்டு. உன் வாழ்க்கையிலே நீ அடுத்த கட்டத்திற்கு அடியெடுத்த வைக்கப் போகிறாய். அதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் நீ உணர்வாய். என் உயிர்தான் நீ. உன் வாழ்விலே உன் சாய் தேவா எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பேன். என் ஆசீர்வாதமும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன்னுடைய தாயையும் உன்னுடைய தகப்பனாரையும் நானே பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் அவர்களும் கூட என்னுடைய பிள்ளைகள் தான். ஆகையினாலே அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் வேதனைப்படுகிறார்கள் என்று நீ எப்பொழுதும் கலங்காதே. அவர்களையும் சேர்த்து நான் பாதுகாப்பேன். அவர்களும் உன்னை போல என்னுடைய பிள்ளைகள் தான். ஆகவே உன் அம்மாவாக, உன் அப்பாவாக, உன்னுடைய அப்பாவுக்கும் அப்பாவாக, உன்னுடைய தாய்க்கும் தாயாக நானே இருந்து வழித்துணையாகவும் வாழ்விலும் துணையாகவும் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.